பெரம்பலூர் அருகே போலீசார் பாதுகாப்பில் இருந்த சிறை கைதியான வெள்ளை காளியை நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்ய முயன்ற சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் மற்றும் வெள்ளை காளியின் சகோதரி தெரிவித்த தகவலை பார்க்கலாம்.
ரெண்டு வருஷமாவே அவனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு உளவுத்துறையும் சொல்லியிருக்காங்க. பின்னாடியே எப்ப போனாலும் போலீஸ் பின்னாடியே தான் போவாங்க, பின்னாடியே தான் வருவாங்க. அவனை வெளியவே எடுக்கக்கூடாதுன்னு நாங்க எல்லாருமே கூட பிறந்தவங்க எல்லாருமே பெட்டிஷன் அடிச்சிருக்கோம். வாய்தாக்கு கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்க எடுக்கணும், மற்றதுக்குள்ள எடுக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லியிருக்கோம். அப்படி இருந்து அவனை இன்னைக்கு எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. எடுத்து கூட்டிட்டு வந்து இப்ப போகும்போது வெடிகுண்டு அடிச்சாங்க, அதை அடிச்சாங்க, இதை அடிச்சாங்கன்ட்டு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க எங்களுக்கு தெரிஞ்சு வர்றதுக்குள்ள எதிர்பார்த்து வீட்டுல அவ்வளவு போலீஸை குமிச்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு என்ன சார் இருக்கு? அவங்களுக்கு எப்படி தெரியும் இவனை இங்க அடிக்க போறாங்கன்னு? அவங்களுக்கு எப்படி தெரியும்?
போலீஸ் எஸ்கோர்ட் வந்து ஒரு வேனில் வந்தாங்க. வந்து சாப்பிட சாப்பிட்டு போகணும்னு சொன்னாங்க. சரி சார் சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க. வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் இருக்கும். பின்னாடி வந்து வேன் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. வெளியே வந்தவங்க கட்சி போச்சு, மூஞ்ச கவர் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து எங்களுக்கு வந்து அடையாளம் தெரியல, யாரையும் பார்க்க முடியல. வந்தவங்க டக்கு டக்குன்னு வந்து குண்டு எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நாங்கள் ஸ்டாஃப் எல்லாம் யாருமே இல்லை, எல்லாருமே இருந்தோம். உடனே எஸ்கேப் ஆகிட்டோம். பக்கத்து கடைக்கு எங்கே ஓடிட்டோம் நாங்கள். அப்புறம் ஒரு மூணு நிமிஷம் எங்களுக்கு சவுண்டு மட்டும் தான் கேட்டுச்சு. இந்த மாதிரி வெடிகுண்டு போகிற சவுண்டு, எங்கள் போலீஸ்காரங்க திரும்பி துப்பாக்கியால் சுடுற சவுண்டு கேட்டுச்சு.
போலீஸ் வண்டி போச்சு வேன் சாப்பிட. இப்போ வந்து காரில் வந்தாங்க. காரில் வந்து ஒரே இங்கேருந்து ஒரே பிரேக் அடித்தாங்க. அடிச்சுட்டு இது படத்தில் இறங்குற மாதிரி அடித்து குண்டு போட்டு அப்புறம் பெரிய பெரிய குடுவா எடுத்து வீசுன்னு போலீஸெல்லாம் வந்துட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் போலீஸ் துப்பாக்கி எடுத்து சுட போனார், எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டாங்க.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.